உலகத்திலே ஒரு கட்சியினுடைய துவக்க விழால கட்சியினுடைய தலைமை உட்காந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க, கட்சியினுடைய ஆண்டு விழால உட்காந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க.
ஏண்டா அரசியல் கட்சி தலைவரானா டான்ஸ் ஆடக்கூடாது அப்படின்னு ஏதாவது விதிமுறை வந்து அரசியல்ல வந்து எழுதியிருக்கா? ஏதாவது அரசியலமைப்பு சட்டத்துல வந்து ஏதாவது எழுதியிருக்கா? அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அதுல தலைவரா இருக்கிறவங்க வந்து நடனம் ஆடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது இருக்கா? அப்படி பார்த்தா இதை தெரிஞ்சு பண்றாரா இல்ல தெரியாம பண்றாரான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இவர் தெரிஞ்சே தான் பண்றாரு. ஆல்ரெடி நம்ம வந்து இவர் இதை பத்தி பேசினா சீமான் அவர்கள் ஆடிய நடனம் ஆடிய வீடியோவும் இருக்கு. அது இதோட காமெடியா வேற இருக்கும். சரி, இதை இவர் இவ்வளவு கிண்டல் பண்றாரு. இது என்ன கருமம்னு தெரியல. இது வந்து டான்ஸா, இது வந்து டான்ஸான்னு கேக்குறேன். இந்த ஸ்கூல் டேஸ்ல எல்லாம் ஒரு பாட்டு வந்து ஃபெமிலியரா இருக்கும். இந்த அஜித் அவர்களோட பாட்டுன்னு நினைக்கிறேன். சே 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 காற்றே பூங்காற்றே ஒரு கவிதை சொல். இல்ல அதுவாது பியூட்டிஃபுல்லா இருக்கும். ஓகேவா? அந்த சின்ன குழந்தைகள் ஒண்ணு மழலை, அதாவது அந்த சிறு குழந்தைகள் வந்து பண்ணும்போது அது கியூட்டா இருக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். இது என்ன இளவு? இல்ல எனக்கு புரியல. அவரை தலைவனான்னு கேட்ட சாட்டைய இவரை வந்து பார்த்து கேட்க முடியுமா? டே நீ தலைவனா, டே டே மானம் கெட்டவனே, டே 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 அப்படின்னு கேட்க முடியுமா? வேணும்னு தான் பண்றாரு. சீமான் அவர்களுடைய காணொலி எடுத்து நம்ம கலாய்க்கணும்னு அவருக்குள்ள ஏதோ முன்பகை இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கட்சியில வந்து இவரை வந்து கலைச்சு விட்டுட்டு இவரை காமெடி பீஸ் ஆக்கிட்டு தான் தலைவர் ஆயிரலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஒருவேளை தெரியாம கூட பண்ணிருக்கலாம்னு நினைக்கிறேன். காங்கிரஸ் அவர்களும் டிஎம்கேயும் இணக்கமா இருந்தாங்க. அவங்களுக்குள்ள இப்போ வந்து ஒரு பிரிவினை ஒண்ணு ஏற்பட்டிருக்கு. இது வந்து யாருக்கு சாதகமோ இல்லையோ தவெக அவர்களுக்கு சாதகமா அமையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு. ஆனா அங்கதான் ஒரு விஷயம் என்னன்னா, இவனுங்கெல்லாம் பிரிய மாட்டானுங்க, அவனுங்க அங்கேதான் இருப்பானுங்க மேக்சிமம். இப்ப அவனுங்களுக்கு என்னன்னா டிவிகே அப்படின்னு ஒரு கட்சி இருக்கனால அங்க போயிருவேன், நான் அங்க போயிருவேன், நான் அங்க போயிருவேன், கொஞ்சம் டைட்டாவே இருக்கிறது. ஏன்னா ஒரு வாய்ப்பு இருக்கிறனால, எஸ்கேப் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறனால மேபி அங்க பிரதமர் போஸ்டிங் தான் வாங்க போறதுல அட்லீஸ்ட் வந்து நாங்க தமிழ்நாட்டிலேயாவது ஒரு பொறுப்பு ஏதாவது ஒன்று வாங்கிக்கிறோம், ஒரு ஒரு அமைச்சர் சீட்டாவது வாங்கிக்கிறோம், ஒரு எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கிற ஒரு உறுப்பினர்கள் தொண்டர்கள் இல்லாத கட்சி மாதிரி இருக்கிறனால மேபி ஜம்பிலிங்கம் பண்ணாலும் பண்ணலாம். அது இல்லாம ஒரு காலத்துல வந்து காங்கிரஸ் வந்து ஒரு டைப் ஆஃப் கவர்மெண்ட்டுக்கு கீழே அந்த ஒரு தலைவர்களுக்கு கீழே வந்து இன துரோகம் பண்ணாங்க அப்படிலாம் ஒரு சில விஷயம் உண்டு. இப்ப இருக்கிற தலைவர்கள், அதுவும் தமிழ்நாட்டில் பர்டிகுலரா இருக்கிற தலைவர்கள் தலைமையெல்லாம் வந்து வேற. அது இல்லாம நம்ம மக்கள், அதாவது சொந்த தமிழ் மக்கள் தான் அந்த காங்கிரஸ் கட்சியில வந்து இருக்கிறாங்க. ஓகேவா? தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க அதுக்கு ஓட்டும் வாக்களிக்கிறவங்களும் நிறைய பேர் வந்து தமிழர்கள் தான். அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து இப்ப அவங்க அந்த இன துரோகம் பண்ணிட்டாங்க, இப்போ வந்து தமிழர்கள் யாருமே அவங்களுக்கு வாக்களிக்கலன்னா பரவாயில்ல, வாக்களிக்கப்படும் போது அதுல பிரி, அதாவது ஒரு சின்ன ஒரு பங்கு வந்து அதுல பிரியுது. ஓகேவா? அந்த வாக்கு பிரியும் போது அது வந்து ஒரு தோல்வியை வந்து தழுவிடும். அதனாலே நமக்கு பிடிக்காத கட்சிகள்லாம் ஆட்சி செய்யறாங்க. அவங்கள நம்ம கூடவே வச்சுக்கிட்டு நம்ம கூட வச்சுட்டு ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ அந்த மாதிரி கொடுத்து அவங்கள வச்சுக்கிட்டு அந்த ஓட்டை வாங்கி பெனிஃபிட்டா யூஸ் பண்றதுல எந்த ஒரு தவறும் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த பார்வை எப்படி பார்க்கலாம்? சீமான் அவர்கள்ட்ட இருந்து அந்த பார்வையை பார்க்கலாம். அவர் ஒரு கொள்கை கோட்பாடு அதோட இருக்காரு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அங்கதான் என்னன்னா அவரை மாதிரி கடைசி வரைக்கும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கணும். அவர் இந்த மாதிரி தான், நான் இவன் அப்படி பண்ணிட்டான், இவன் இப்படி பண்ணிட்டான், அவன் அப்படி பண்றான், அவன் இப்படி பண்றான், நம்ம வந்துட்டு இப்படி பார்த்துட்டே தான் இருக்கணும். அந்த பெர்சன்டேஜ் கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி பல வருஷத்தை கடந்து அதுக்குள்ள இவனுங்க பல ரூபாய் அடிச்சுட்டு போயிருவானுங்க, தமிழ்நாட்டை வித்து தின்றுவானுங்க. அதுக்கப்புறம் வடை போச்சே நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருக்க முடியாது. இப்போ என்ன நடக்குது, இப்போ கரண்ட்ல ஒரு அஞ்சு வருஷத்தை இழந்துடக்கூடாது, ஒரு பத்து வருஷத்தை இழந்துடக்கூடாது அப்படின்னா இல்ல பத்துக்கு மேல அவரோட கட்சி இருக்கிற ஸ்பீடுக்கு அவருக்கே தெரியும் பல வருடங்கள் ஆக வாய்ப்பு இருக்கு. திங்க் பண்ணணும். ஒரு சாலிடான ஓட்டு அவங்களுக்கு தான் அந்த ஆப்போசிஷன் பார்ட்டி இருக்கு அப்படிங்கும் பட்சத்தில் நம்ம வந்து கொஞ்சம் இந்த மாதிரி கூட்டணி அமைப்பு அமைச்சாதான் அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் ஏதாவது ஒன்று பண்ண முடியுங்கிறத மக்கள் சிந்திக்கிறாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. கருத்து கணிப்பு நிலவரத்தை எடுத்து பார்க்கும்போது டிவிகேக்கு ஒரு சர்டைன் தொகுதி இருக்கு அப்படிங்கிற பட்சத்தை பார்க்கும்போது அவங்க வந்து போஸ்ட் போஸ்ட் எலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்களா, எலெக்ஷனுக்கு அப்புறம் ரிசல்ட்டுக்கு அப்புறம் மேபி இந்த பார்ட்டிலேருந்து அந்த பார்ட்டி கூட சேர்ந்து இவங்க டிசைட் பண்ணுறது, இவங்க மெஜாரிட்டியை டிசைட் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. அது ஃபியூச்சரிஸ்டிக் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பேசலாம்.
திமுக ஒரு தீய சக்தினா அந்த தீய சக்திக்கு, அந்த மக்களை கண்ணீர் வடிக்க வச்ச கட்சிக்கு என்ன நீ ஓட்டு கேட்ட?
இல்லை அப்படி ஆகச்சிறந்த பேச்சை அப்படி அறுத்து அறுத்து கிழிச்சு இவர் நாட்டை அப்படி தலைகீழ மாத்தி எரிஞ்சிட்டாரு மயிரண்டி. அதாவது வர கோவத்துக்கு பேசி பேசி நாட்டை அழிச்சிட்டு இருக்கானுங்க. பேசுறானுங்களே தவிர பாம்பை வெளிய விட மாட்டேங்கிற அந்த மாதிரி தான் இவனுங்க பண்ணிட்டு இருக்கானுங்க. இவனுங்களால ஒரு யூஸும் கிடையாது, ஒரு சுக்கும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. ஆனா இன்னைக்கும் ஒரு கட்சி ஒருத்தங்க வாராங்க, ஏதோ ஒரு ஆட்சியை மாத்தி சரி தங்களால முடிஞ்சதை எதையாவது பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது குறுக்க வந்து நிக்குதுங்க. குறுக்க வந்து தரித்திரம் தரித்திரத்துக்கு வந்து நிக்குதுங்க. இந்த நாம் தமிழர் வேட்பாளர்கள் அவங்கள வந்து பாவம்னு சொல்லவா இல்ல வந்து அவங்கள வந்து மோட்டிவேட் பண்ணவா என்னன்னு தெரியல. அதாவது நிறைய பேர் வந்து பெரிய ஆள்லாம் கிடையாது, பெரிய பெரிய ஆக்கப்பூர்வமான, அதாவது சொத்து ரீதியா சொல்றேன், பெரிய லெவல்ல இருக்கிறவங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. பினான்சியலா எல்லாருமே ஸ்ட்ரகிள் பண்றவங்க அந்த கட்சியில பார்ட்டியில நிக்கிறவங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இதுல திரள் நிதி ஒரு பக்கம் வேற அவங்க கொடுக்கணும் ஒரு ஒரு சைட்ல. அவங்கெல்லாம் தன்னோட சொத்து வித்து தன்னுடைய சேவிங்ஸ் அமௌண்ட்டை வந்து பல நாள் சேவிங்ஸா வச்சு அவங்க வந்து இந்த எலெக்ஷன்ல போட்டிடுறாங்க. தெரிஞ்சே தோல்வி பெறுவோம் அப்படின்னு தெரிஞ்சு, அதுவும் இந்த எலெக்ஷனோட ஊத்தி முடியும். இந்த எலெக்ஷனுக்கு அவங்க ஸ்பெண்ட் பண்றாங்க, அதுவே கஷ்டப்பட்டு தான் ஸ்பெண்ட் பண்றாங்க. அப்படிங்கும்போது தோக்குற கட்சி தான் தெரிஞ்சும் கிளியரா தெரியும், அவங்களுக்கு தான் தெரியுமே, சாலிடா தெரியும் நமக்கு ஓட்டு வர போறதுல ஓப்பனா தெரியும். ஏன்னா they clearly going for a sixteen percentage அப்படிங்கும்போது, and also they want to அந்த பல இதை ஹோல்ட் பண்ணணும், அந்த எயிட் பர்சன்டேஜ் வேற ஹோல்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால கிளியரா தெரியுது தோக்க போற ஒரு கட்சி. அப்ப எதுக்கு ஒரு கஷ்டப்பட்டு அந்த அமௌண்ட்டை ஸ்பெண்ட் பண்ணி பத்து போஸ்டர் அடிக்கிறது, அதுக்கு சும்மாவே இருந்துட்டு போலாமே. எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அடுத்த தேர்தலில் அவங்க நிக்கிறதுக்கே கஷ்டப்படுறாங்க. அவங்க நிக்கிறாங்களா அப்படிங்கிறதும் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கு. அதுக்கப்புறம் அவங்க படுற ஃபினான்ஷியல் பேக்ரவுண்டு, அதுக்கு நாம் தமிழர் சார்பாக ஏதாவது பண்றாங்களான்னு கேட்டால் கிடையாது. அவங்களுக்கு ஒரு ரெகுலராக வந்து மந்த்லி மந்த்லி ஒரு ஃபண்டு கொடுக்குறாங்களா, ஒரு ரிட்டையர்மெண்ட் பென்ஷனுக்கு கொடுப்பாங்களா, இந்த மாதிரி ஏதாவது கொடுக்குறாங்களா, இல்லை உதவி ஏதாவது பண்றாங்களான்னு கேட்டால் தெரியாது நமக்கு. பல பேர் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இதுக்கு முன்னால நாம் தமிழர்ல போட்டிட்ட நிறைய பேர், அது இல்லாமல் அதுல வந்து இன்வால்வ் பண்ண பர்சன்ஸ் நிறைய பேரை பார்க்கும்போது இழப்பீடு தான் அதிகம். அதுக்காக அவங்க எதுவுமே கொண்டு போனது மாதிரி இல்லை. அதுக்காக ஏதாவது நீங்க பண்ணுனாவது பரவாயில்ல. இப்போ என்னன்னா நிறைய பேர் கட்சி விட்டு மாறுறதுக்கு காரணமே இந்த மாதிரி சில ரீசன்ஸும் இதுல அடங்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒரு விஷயமாவது இருக்கணும். இல்ல நீங்க திரள் நிதி திரட்டி இப்போ ஒரு மூன்றரை கோடி ரூபாய் வந்து இந்த மாநாட்டுக்கு தேவையா அப்படின்னு கேட்டா உங்களோட ஈகோ கிளாஸுக்கு, உங்களோட தற்பெருமைக்கு, நீங்க பெரிய ஆளுன்னு காட்டுறதுக்கு, நீ ஒசத்தின்னு காட்டுறதுக்கு நீ வந்து ஒரு மாநாடு நடத்துற. அந்த காசை கஷ்டப்பட்டு போஸ்டர் ஒட்ட முடியாம இருக்கிற ஒரு வேட்பாளருக்கு ஒரு ஒரு இல்ல கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு எல்லா வேட்பாளருக்கும் கொடுத்திருந்தா கொடுத்திருந்தா என்ன கொடுத்தீங்கன்னா எத்தனை குடும்பம் நல்லா இருக்கும், அதுல கூட பெனிஃபிட் இருக்கு. நீ வந்து காசை மக்களுக்கு கொடுக்கண்டா, ஐநூறு ஆயிரம் ஓட்டு கொடுக்கண்டாம், அந்த வேட்பாளருக்கு ஃபர்ஸ்ட் கொடுங்கடா. அது எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. நீங்க வந்து ஃபண்டு கொடுக்குறீங்க, கொடுக்காததெல்லாம் ரெண்டாவது. ஆனா தன்னோட சொந்த காசை போட்டு நிறைய பேர் அந்த பார்ட்டியில நிக்கிறது கிளியரா தெரியும். மற்ற கட்சியை கம்பேர் பண்ணும்போது எப்படி ஒருத்தங்க தமிழ்நாடு ஃபுல்லா அதுவும் தனித்தனி ரீதியா நிற்கும் போது எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. சற்று சிந்திங்க தம்பிமார்களே, தங்கச்சிமார்களே.